சிவாய நம திருச்சிற்றம்பலம். அருள்மிகு அறம்வளர்த்த நாயகி உடனோரே அருள் தரும் குறுங்காலீஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி. சென்னை கோயம்பேட்டில் அமர்ந்திருக்கும் அருள்மிகு அறம்வளர்த்த நாயகி உடனோரே அருள் தரும் குறுங்காலீஸ்வரர் பெருமான் திருவடி, குறுங்காலீஸ்வரர் பெருமான் கும்பாபிஷேகம் வரும் டிசம்பர் 8ஆம் தேதி நடக்கிறது. அது ரொம்ப விசேஷமான கோவில். சீத்தாய் அவங்களோட 2 குழந்தைகள் லவகுசன் 2 பேரும் அவங்க 2 பேரும் குழந்தைய பெற்றெடுத்து ஒரு 10 12 வயசு வரைக்கும் இந்த ஏரியாவில் தான் வளர்த்தாங்க. அதுக்கான நிறைய சான்றுகள் இருக்குது. லவகுசன் இருவரும் வழிபட்ட இறைவன்னா குறுங்காலீஸ்வரர், குசலபுரீஸ்வரன் கூட சொல்லுவாங்க. ஏன்னா அவங்க பசங்களோட, சீத்தையோட பசங்க 2 பேரும் லவகுச சொல்ல குசலபுரீஸ்வரன் பேர் கூட அவருக்கு இருக்குது, குறுங்காலீஸ்வரர். வரும் 8ஆம் தேதி கும்பாபிஷேகம் ரொம்ப ரொம்ப விசேஷம் நடக்கும். இறைவனோட ஒரு அற்புதம் என்னன்னா, இறைவன் வந்து நீங்கள் நிறையா விதமாக இறைவனை ஒரு அருவமாக உருவமாக பார்த்துருப்போம். இங்கே இறைவன் வந்து இவ்வளோதான் இருப்பார். அதான் அவர் பேர் குறுங்காலீஸ்வரர். ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தவர். இங்கே தினமும் அர்த்தஜாம பள்ளியறை பூஜை வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பாக அடியார்கள் அவ்வளோ பேர் அற்புதமாக பாட்டு பாடி பதிகங்கள் பாடி கைலாய வாத்தியம் வாசித்து தினமும் 8:30 மணிக்கு நடக்கும். அது முடிஞ்சால் கும்பாபிஷேகம் முடிஞ்சு எல்லோரும் வாங்க. இந்த கும்பாபிஷேகத்துக்கு நீங்கள் எல்லோரும் நிச்சயம் வந்து இறைவன் திருவருள் பெறணும்னு உங்கள் எல்லாரையும் சிறந்தாந்து வேண்டிக்கொள்கிறேன். சிவாய நம திருச்சிற்றம்பலம்.